வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம jr ntr மற்றும் hrithik Roshan அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்துள்ள war 2 திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த திரைப்படத்தினுடைய பிளாட் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்திய அரசாங்கத்திற்கு வேண்டப்பட்ட ஒரு முக்கியமான நபரை நம்ம hrithik Roshan வந்து கொலை பண்ணுறாரு. அவர் ஏன் கொலை பண்ணாரு அப்படின்னு கண்டுபிடிச்சி அவரை பழி வாங்குறதுக்காக நம்ம jr ntr வராரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன நடந்துச்சு, கடைசியில் யார் யாரை கொலை பண்ணா அப்படிங்கிறத இந்த திரைப்படத்தினுடைய கதை. ஸோ இந்த திரைப்படத்தில் பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 2-3 பாசிட்டிவ்ஸ் தான் இருக்கும். என்ன அப்படின்னா, முதல்ல வந்து ஸ்டோரி சொல்லலாம். ரெண்டு பெரிய ஹீரோஸை காட்டுறதுக்கு ஒரு அழகான ஸ்டோரியை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹீரோ விசஸ் வில்லன் அப்படிங்கிற ஒரு கிளாஷ் கொண்டு வந்து கடைசியில் ஒரு அழகான முடிவை கொடுக்குற மாதிரியான ஒரு ஸ்டோரின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது அந்த ஸ்டோரி கரெக்டாக சூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது வந்துட்டு நம்ம hrithik Roshan மற்றும் jr ntr அவர்களுடைய ஆக்டிங் அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. முக்கியமாக jr ntr ஏன் அப்படின்னா, அவர் இதுக்கு முன்னாடி நடித்த திரைப்படங்கள், நான் அவர் நடித்த படங்கள்னா என்ன பார்த்துருக்கேன்னா RRR, Devara, இது ரெண்டு தான் பார்த்துருக்கேன். அந்த படங்களில் வந்துட்டு அவர் வந்துட்டு ரொம்ப பாவமான ஒரு ஆக்டிங் தான் கொடுத்துருப்பாரு. ஒரு வில்லத்தனமான ஆக்டிங் அந்த ரெண்டு படத்துலையும் நான் பார்த்ததில்லை. ஆனால் இந்த war 2 திரைப்படத்தில் வந்துட்டு ஒரு வில்லத்தனமான ஆக்டிங் கொடுத்துருந்தாரு. நான் இந்த படத்துடைய ட்ரைலர்லாம் வந்தப்போ எதுக்குடா பிடிச்சி jr ntr போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். கேஸ்டிங் சரியாக இருக்காதோ அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். பட் அதெல்லாம் கிடையாதுடா, என்னுடைய நடிப்பை பாருங்கடான்னு சொல்லிட்டு வேற லெவலில் பட்டையை கிளப்பிட்டாரு நம்ம jr ntr அவர்கள். வில்லத்தனமான ஆக்டிங்கு அது சூப்பராகவே இருந்துச்சு. அண்ட் நம்ம hrithik Roshan அவர்கள் நார்மலான ஒரு ரோல் தான். அதாவது எப்பவும் போல் அந்த மூஞ்சியை காமாக வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி அவர் கூலாக இருப்பார் தெரியுமா, அதே மாதிரி தான் வந்துட்டு இந்த படத்தில் இருக்கார். ஸோ hrithik Roshan எப்பவும் போலையும் jr ntr வேறு லெவல்லையும் சம்பவம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். மூணாவது பாசிட்டிவ் என்னன்னா, இதை பாசிட்டிவ் அப்படின்னு நான் சொல்லிட மாட்டேன், பட் இது நல்லா இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம கியாரா இருக்காங்கல்ல ஆக்ட்ரஸ், அவங்களும் நம்ம ஹிருத்திக் ரோஷனும் ஒரு சீனில் வந்துட்டு ஃபைட் பண்ணுவாங்க. அந்த ஃபைட் சீன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பர்சனலாக எனக்கு அந்த ஃபைட் சீன் ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லுவேன். அப்புறம் இன்னொரு பாசிட்டிவுமே இருக்குது. என்ன அப்படின்னா சைல்டுஹுட் போர்ஷன். ஸோ நம்ம jr ntr மற்றும் hrithik Roshan அவர்களுடைய சின்ன வயசு போர்ஷன்ஸை காட்டுறாங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்துச்சு. ஆக்சுவலாக அந்த போர்ஷன்ஸ்லாம் இந்த படத்துக்கு தேவையில்லை. ஏன்னா இது ஒரு ஸ்பை யூனிவர்ஸ். ஸ்பை யூனிவர்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்பைக்குள்ளே என்ன ப்ராப்ளம்ஸ் வருது, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நோக்கத்தில் போயிட்டு இருக்கிற படம். திடீர்னு வந்துட்டு அவங்களுடைய சின்ன வயசை நான் காட்டுறேன் அப்படின்ட்டு போனாங்க. ஸ்டார்டிங்கில் எனக்கு கொஞ்சம் அன்வான்டாக தான் ஃபீல் ஆச்சு. பட் அந்த போர்ஷன்ஸ்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. அதில் ஸ்க்ரீன் பிளேவுமே நல்லா இருந்துச்சு, அந்த பசங்களுமே நல்லா நடிச்சிருந்தாங்க. ஸோ அது பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ இவ்வளோ தான். அதாவது பாசிட்டிவ்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஆக்டிங் நல்லா இருந்துச்சு, சைல்டுஹுட் போர்ஷன்ஸ் நல்லா இருந்துச்சு, ஸ்டோரி ஓகேங்கிற லெவலில் இருந்துச்சு, அப்புறம் ஒரு ஃபைட் சீன் நல்லா இருந்துச்சு. அது தாண்டி மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பை யூனிவர்ஸில் வரக்கூடிய மியூசிக் தான். அதான் வந்துட்டு வேணுங்கிற இடத்துல போட்டு நமக்கு கொஞ்சம் கூஸ்பம்ஸை கொடுத்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதெல்லாம் தான் பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நெகட்டிவ்ஸ் தான் இந்த படத்தில் கொட்டி கிடக்கு அப்படின்னே சொல்லியாகணும். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நெகட்டிவ் ஸ்டண்ட் சீக்வன்ஸ் தான். ஒரு ஸ்டண்ட் கூட லாஜிக்கலாக இல்லை, ஒரு ஸ்டண்ட் கூட நம்பும்படியாக இல்லை. நம்ம jr ntr அவர்களுடைய இன்ட்ரோலே வந்து பார்த்தோன்னா படம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அங்கேயே வந்துட்டு நம்ப முடியாத மாதிரியான ஒரு சீனை வச்சிருந்தாங்க. இந்த படம் விளங்காதுன்னு சொல்லிட்டு நான் அங்கேயே முடிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம hrithik Roshan அவர்கள் ட்ரெயின் மேலே வந்து பார்த்தோன்னா கார் ஓட்டிட்டு போகிற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் இருக்கும் பாருங்க.
அந்த சீக்வன்ஸ் எல்லாம் மனசாட்சியே இல்லாமல் எடுத்து வச்சிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். எப்படி நம்ம பாலிவுட்ல மட்டும் இந்த மாதிரியான ஸ்டண்ட் சீக்வன்ஸ் எல்லாம் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமாக புரிய மாட்டேங்குது. கொஞ்சம் கூட நம்ப முடியாத மாதிரி எடுத்து வைக்கிறாங்க. அது வந்துட்டு பக்கா ரோஸ்ட் மெட்டீரியல். ஸோ ஓடிடிலலாம் வரட்டும், நம்ம தமிழ் பசங்கள்லாம் வச்சு செய்ய போகிறாங்க அந்த ஸ்டண்ட் சீக்வன்ஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளியராகவே தெரிஞ்சது படம் பார்க்குறப்ப. அடுத்த நெகட்டிவ் என்னன்னா, ஸ்க்ரீன் பிளே வந்துட்டு ஆவரேஜான ஒரு ஸ்க்ரீன் பிளே இருந்துச்சு. ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான காட்சிகளெல்லாம் எதுவுமே நடுவில் நடுவில் வரல. அந்த காமெடியான ஸ்டண்ட் காட்சிகள் தான் அங்கங்கே வந்துட்டு இருக்குதே தவிர மற்றபடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் சீன்ஸ் தான். ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க, பிளான் போடுறாங்க, இந்த மிஷன் முடிக்கணும் அந்த மிஷன் முடிக்கணுங்கிறாங்க. இந்த மாதிரி அதிகமாக பேச்சு தான் இருந்துச்சே தவிர இன்ட்ரெஸ்டிங்காக ரசிக்கும்படியான காட்சிகள் எங்கேயுமே இல்லை. அதனாலே ஸ்க்ரீன் பிளே வந்துட்டு ஒரு ஆவரேஜான ஸ்க்ரீன் பிளேவாக தான் வந்து நிற்குது அப்படின்னே சொல்லலாம். அதாவது அந்த சைல்டுஹுட் போர்ஷனை தவிர அது நல்லா இருந்துச்சு. அந்த இடத்துல அந்த பாஸ்ட் சீக்வன்ஸ் எல்லாம் ஸ்க்ரீன் பிளே நல்லா இருந்துச்சு. அதை தவிர மற்ற இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளே ரொம்ப ரொம்ப வீக்காக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேரக்டர் டிசைனிங் சுத்தமாக இந்த திரைப்படத்தில் இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். ஃபர்ஸ்ட் நம்ம hrithik Roshan, அதுக்கப்புறம் junior Ntr, இவங்க ரெண்டு பேரை மட்டும் தான் ஃபுல்லாகவே இந்த திரைப்படத்தில் காட்டியிருக்காங்களே தவிர இவங்களை தாண்டி வேறு யாருக்குமே கேரக்டர் கிடையாது. ஸோ நம்ம கியாரா இருக்காங்களே ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏதோ அவங்களும் ஒரு ஆக்ஷன் ஹீரோயினாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வச்சிருக்காங்களே தவிர அவங்களுக்கு ஒரு கேரக்டர் தனியாக பெரிய ரோலில் எதுவுமே இல்லை. அண்டு இன்னும் 2-3 கேரக்டர்ஸ் வராங்க, யாரும் மனசில் நிற்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் காட்டிக்கிட்டே இருக்காங்க. அது ஒரு நெகட்டிவ் தான் சொல்லி ஆகணும். அப்புறம் ஒரு விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னா, நம்ம junior Ntr அவர்களுடைய பாடியை வந்து பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ் பண்ணுறாங்க, அவருக்கு 6 பேக்ஸ்லாம் கொண்டு வராங்க. இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல் இந்த விஷயமெல்லாம் பண்ணுறாங்கன்னு புரியல. அப்படி உங்களுக்கு 6 பேக்ஸ் இருக்கக்கூடிய ஆக்டர் தான் வேணும்னா நீங்கள் வந்து ஒரிஜினலாகவே 6 பேக்ஸ் வச்சுருப்பாங்கல்ல, அவங்கள சூஸ் பண்ணிட்டு போயிடலாம். அப்படி junior Ntr தான் உங்களுக்கு வேணும்னா அவரை மட்டும் காட்டிட்டு போங்க. நீங்கள் அவரை ஓவர் ரேட் பண்ணி காட்டுறதுல அந்த சீன்லலாம் ஒன்றுமே இல்லை. அது பார்க்குறதுக்கு காமெடியாக இருக்குது, அன்வான்டாக இருக்குது. இந்த படத்துலலாம் இல்லை, நிறையா படங்கள் இந்த மாதிரி தான் வந்துட்டு அந்த 6 பேக்ஸை விஎஃப்எக்ஸ் பண்ணி அந்த சீனே கெடுத்து வச்சிருக்காங்க. இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் என்னோட ரெக்வஸ்ட்டு. ஸோ இதெல்லாமே இந்த திரைப்படத்தினுடைய நெகட்டிவ்னு சொல்லலாம். அதாவது கேரக்டர் டிசைனிங்லாம் ஒன்றுமே இல்லை, ஸ்க்ரீன் பிளே பயங்கரமான போரிங்கு, ஸ்டண்ட் காட்சிகள் ஒன்றுமே நம்பும்படியாக இல்லை. இதெல்லாமே வந்துட்டு நெகட்டிவ்னு சொல்லலாம். ஸோ ஆக மொத்தத்தில் இந்த படத்துக்கு போனீங்கன்னா நம்ம junior Ntr அந்த லைட்டான வில்லத்தனமான ஆக்டிங்கும் அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படிங்கிற கொஞ்சோண்டு விறுவிறுப்பு தன்மையும் மட்டும்தான் உங்களை இந்த படத்துல இருந்து காப்பாற்றுமே தவிர மற்றபடி இதுவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிலோ ஆவரேஜ் படமாகத்தான் வந்து நிற்குது. ஸோ என்ன கேட்டால் இந்த ஸ்பை யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூனிவர்ஸில் வந்து எந்த ஒரு படங்களுமே வந்துட்டு சவுத் இந்தியாவில் பெருசாக ரீச் ஆகவே இல்லை. ஸோ இந்த war 1ஆக இருக்கட்டும், பத்தானாக இருக்கட்டும், டைகராக இருக்கட்டும், அல்லது இப்போ வந்திருக்கக்கூடிய war 2 எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நார்த் இந்தியன் ஆடியன்ஸுக்கு மட்டும்தான் கவர் பண்ணதே தவிர சவுத் பக்கம் சுத்தமாக வரவே மாட்டேங்குது. அண்ட் ஆல்சோ நம்ம hrithik Roshan அவர்களை பற்றி நான் ஃபைட்டர் படத்தினுடைய ரிவ்யூலேயே சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி அவரை கரெக்டாக யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவருடைய ட்ரைசப்ஸையும் ஆப்ஸையும் மட்டுமே காட்டி பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர அவருடைய ஆக்டிங், அவருடைய ஃபுல் பொட்டன்ஷியலை இந்த war 2 திரைப்படத்துலையுமே யூஸ் பண்ணல.
அதை கரெக்டாக யூஸ் பண்ணுற மாதிரியான டேரக்டராக அவரை பார்த்து கரெக்டாக அவர் நடித்தார் அப்படின்னா அவர் ஒரு 1000 crore collect பண்ணக்கூடிய ஒரு ஆக்டராகவே அவர் மாறலாம். இப்போ எத்தனையோ ஆக்டர்ஸ் மாறிட்டாங்க. hrithik Roshanக்கு எல்லா பொட்டன்ஷியலுமே இருக்குது. ஸோ அவர் தான் கரெக்டாக பார்த்து கதையை சூஸ் பண்ணி நடிக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேங்க. சரி ஓகே நண்பர்களே, இந்த war 2 திரைப்படத்திற்கு என்னோட ரேட்டிங்ஸ் என்னன்னா கூலி படத்துக்கு கொடுத்த அதே ரேட்டிங்ஸ் தான், 6.3 out of 10. So அப்போ war 2 vs கூலி யார் ப்ரோ வின்னர்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பேருமே ஈக்குவல் தான், ரெண்டு பேருமே பிலோ ஆவரேஜ் தான். சரி ஓகே நண்பர்களே, நீங்கள் இந்த war 2 திரைப்படத்தை பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருந்தா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.